சச்சரிதம் படிக்கும் முறை, குளிச்சுட்டு தான் படிக்கணும், அதுதான் கரெக்ட். குளிச்சுட்டு பாபாவுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு ஒரு ஆசனம் போட்டு தான் அமரணும். ஒரு துணியோ இல்லை ஒரு பலகையோ போட்டு உட்காந்து சச்சரிதம் படிக்கணும். ஆனால் தரையில் உட்கார முடியாது. போன வாட்டியே சொன்னீங்க நிறைய சகோதரிகள், ஆனால் தரையில் உட்கார முடியாது. கவலையப்படாதீங்க, சேரில் உட்காந்துக்குங்க. சேரில் உட்காந்து சச்சரிதம் படிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் புதுசாக சச்சரிதம் படிக்கிறீங்கன்னா சப்தாகம் ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா சச்சரிதம் ஃபுல்லாக புரிந்த பிறகு தான் சப்தாகம் ஆரம்பிக்கணும். விறு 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 விறுன்னு படிச்சுட்டு போகக்கூடாது. உதயின் மகிமை அந்த அப்படி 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 படிச்சுட்டு அப்படி படிச்சுட்டு போகக்கூடாது. சச்சரிதம் சச்சரிதம் அப்படி படிக்கிற புத்தகம் கிடையாது. அது நமக்கு கிடைச்ச மாபெரும் பொக்கிஷம். அது முதல்ல ஒரு பத்து முறை படியுங்கள், அப்போ தான் புரியும் என்ன சொல்ல வரார் பாபா. அதற்காக தான் அந்த கேள்வி பதிலே வச்சோம். ஒரு ஒரு எபிசோட்லேயும் பாபா ஒரு ஒரு விஷயங்களை உள்ளே வச்சுருக்கார். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் கூட எங்களால் படிக்க முடியல. கவலையப்படாதீங்க. இப்போ உதய மகிமை எடுத்துக்கிட்டீங்க, நாலு அற்புதங்கள் அதில் இருக்குன்னா ஒரு அற்புதம் படிங்க. ஒன்று படித்தாலும் புரிஞ்சுக்கிட்டு பிரமாதமாக படிக்கணும். அதுதான் சச்சரிதம் பாராயணம். நான் அந்த குரூப்பில் சேர்ந்துட்டேன், இந்த குரூப்பில் சேர்ந்துட்டேன், எனக்கு ரெண்டு எபிசோடு கொடுத்துருக்காங்க, கட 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 கடன்னு படித்து முடிச்சிடுறாங்க. அந்த எபிசோடில் என்ன இருக்குன்னு கேட்டால் சொல்லவே தெரியல. அது படிக்கிறதே வேஸ்ட். அப்படி படிக்கிறதே அப்படிலாம் படிக்காதீங்க. நாம் நல்லா புரிந்து கொண்ட பிறகு அந்த குரூப்லாம் ஜாயின் பண்ணுங்க. நமக்கே தெரியும் இந்த எபிசோடில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். சச்சரிதமை புரிந்து கொண்டு படிக்கும்போது நமக்கு பலன்கள் வந்து பிரமாதமாக கிடைக்கும். எதற்காக நம்ம இப்போ ஸ்தவனமஞ்சரி தமிழில் கொடுத்தோம் சொல்லுங்கள்? மராட்டியிலே இருந்திருக்கலாமே. ஆனால் மராட்டியில் கேட்பதற்கு இனிமையாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன என்ன சொல்ல வந்தாங்கன்றது புரியவே இல்லை. உண்மை, நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறது சில பேர் கோபம் கூட வரலாம். நமக்கு புரியாத ஒரு விஷயத்தை எப்படி நம்ம வந்து பக்தியோடு அதை செலுத்த முடியும்? அதற்காக தான் தமிழ் படுத்தணும். இப்போ தமிழில் கேட்கும்போது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அதில் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு தாஸ்கனு மகராஜ், நமக்கு புரியுது இல்லைங்களா? அதே மாதிரி நமக்கு சச்சரிதம் தமிழில் கிடச்சிருச்சு.
அதனால் அதை புரிந்து கொண்டு பிரமாதமாக படிங்க. பாபா பலன்களை வாரி வழங்குவார் நமக்கு. விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.